அனைவருக்கும் வணக்கம். திமுக மூத்த அமைச்சர் துரைமுருகன் வசம் இருந்த கனிமவள துறை அவரிடமிருந்து பறிக்கப்பட்டு அமைச்சர் ரகுபதி அவர்களிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இலாகா மாற்றம் என்பது சாதாரணமான செய்தி இல்லை. இதுக்கு பின்னால் மிக முக்கியமான ஒரு காரணம் இருக்கிறது. அமைச்சர் துரைமுருகனை டம்மி ஆக்கக்கூடிய ஒரு நகர்வு இருக்கிறது. அது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். கடந்த சில நாட்களாகவே திமுக அமைச்சரவை குறித்து பரபரப்பான செய்திகள், விவாதங்கள் எல்லாம் நடந்து வந்தது. அமைச்சர்களாக இருந்த பொன்முடி, செந்தில் பாலாஜி போன்றோர் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டார்கள். அவர்களுடைய இலாகாக்கள் எல்லாம் மற்ற அமைச்சர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது. அமைச்சரவையிலிருந்து ஏற்கனவே நீக்கப்பட்டிருந்த மனோ தங்கராஜ் மறுபடியும் அமைச்சரவையில் இணைக்கப்பட்டிருந்தார். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அமைச்சரவையினுடைய இலாகா மாற்றம் குறித்த அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. அமைச்சர் ரகுபதி அவர்கள், அவர் தான் சட்டத்துறையினுடைய அமைச்சராக இருந்தார். அவரிடமிருந்த சட்டத்துறை துரைமுருகன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணத்திற்காக இந்த மாற்றம்? அதே போன்று துரைமுருகன் அவர்களிடமிருந்த கனிமவளத்துறை ரகுபதி அவர்களிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன், எதற்காக? தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு காலம் கூட இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல எதற்காக இந்த இலாகாவை மாற்ற வேண்டும்? கனிமவளத்துறையை துரைமுருகன் சரிவர கவனிக்கவில்லை என்கிற காரணத்திற்காக அவரிடமிருந்த கனிமவளத்துறை பறிக்கப்பட்டதா? இல்லை சட்டத்துறையை ரகுபதி அவர்கள் சரிவர கவனிக்கவில்லை என்கிற காரணத்திற்காக இவரிடமிருந்து இலாகா மாற்றப்பட்டதா என்று கேட்டால் ரெண்டு பேருமே அவரவருடைய துறைகளை சரியாக கவனிக்கவில்லை என்பதுதான் யதார்த்தம், உண்மை. அது எல்லோருக்குமே தெரியும். கனிமவளத்துறையை பொறுத்த வரைக்கும் கனிமவளத்துறை மற்ற துறைகளை விட அதிக அளவிலே முறைகேடுகளும் மோசடிகளும் நடக்கக்கூடிய துறை இந்த கனிமவளத்துறை தான். தமிழ்நாடு முழுக்க எங்கெல்லாம் கனிம வளங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் கனிம வளங்கள் வெட்டி எடுக்கப்படுகிறது, அண்டை மாநிலங்களுக்கு கடத்தப்படுகிறது. சட்டவிரோதமான கனிம வள கடத்தல் பல்வேறு பகுதிகளிலும் குவாரிகளிலும் நடக்கிறது. எல்லோருக்குமே தெரிந்த செய்திதான். ஆதாரங்களோடு ஆவணங்களோடு பல செய்திகள் தொடர்ந்து வெளியாகி வருகிறது. கடந்த நான்கு ஆண்டுகளில் பல செய்திகள் வெளியாகி வருகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த கனிம வள கடத்தலுக்கு எதிராக போராடக்கூடிய போராளிகள், அதற்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய நபர்கள் படுகொலை செய்யப்படக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் தொடர்ந்து நடந்த வண்ணமே இருக்கிறது. அப்போதெல்லாம் கனிம வளத்துறை மீது கை வைக்காத ஐயா ஸ்டாலின் அவர்கள், துரைமுருகனை கண்டிக்காத எச்சரிக்காத ஐயா ஸ்டாலின் அவர்கள், அவருடைய இலாகாவை மாற்றாத ஐயா ஸ்டாலின் அவர்கள் இப்போது மாற்றி இருக்கிறார் என்றால் தமிழ்நாட்டின் கனிம வளங்கள் மீது அக்கறை கொண்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள் மாற்றினார் என்று யாராவது நினைத்தீர்கள் என்றால் அதை விட பெரிய முட்டாள்தனம் எதுவும் இருக்க முடியாது. இப்ப துரைமுருகன் வசம் இருந்த கனிம வளத்துறையை ரகுபதி வசம் எடுத்து சென்றால் இங்கே நடக்கக்கூடிய கனிம வள கடத்தல் எல்லாம் நின்று விடுமா என்று கேட்டால் சிரிப்பு தான் வருது. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ என்ன காரணத்திற்காக இந்த இலாகா மாற்றம் என்றால், ஏற்கனவே நான் சொன்னது போல் ஓராண்டு காலம் தான் இருக்கிறது தேர்தலுக்கு. அதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்? உதயநிதி ஸ்டாலினுடைய முக்கியத்துவத்தை அதிகரிக்க வேண்டும். ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக உதயநிதி ஸ்டாலினை கொண்டு வர வேண்டும். நம்பர் ஒன் திமுக இன்னைக்கு யாரு? ஐயா ஸ்டாலின் அவர்கள். அவருக்கு அடுத்தபடியாக நம்பர் டூ யாரு? உதயநிதி ஸ்டாலின் என்று வெளியே சொன்னாலும் உண்மையிலேயே நம்பர் டூவாக யார் இருக்கிறார் என்றால் அமைச்சர் துரைமுருகன் தான் இருக்கிறார். அப்போ உதயநிதி ஸ்டாலினை துரைமுருகன் இடத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்றால் துரைமுருகனை மெல்ல மெல்ல டம்மி ஆக்க வேண்டும். மிக முக்கியத்துவம் வாய்ந்த கனிம வளத்துறையை அவரிடமிருந்து பறித்ததன் மூலமாக துரைமுருகனுக்கான முக்கியத்துவத்தை திமுகவில் குறைத்திருக்கிறார்கள். அவர்தான் திமுகவுடைய பொதுச் செயலாளர், அவருடைய முக்கியத்துவத்தையே குறைத்திருக்கிறார்கள். இது மிக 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 எதிர்பார்த்த ஒன்றுதான். இது ரொம்ப முன்னாடியே நடக்கும்னு நம்ம எதிர்பார்த்தோம். கொஞ்சம் காலம் காலதாமதம் கடந்துதான் இது இப்போ நடந்திருக்கு. உங்களில் எத்தனை பேருக்கு நினைவிருக்கும் என்று தெரியவில்லை. ஒரு சில மாதங்களுக்கு முன்பு ஐயா துரைமுருகன் அவர்கள் குறித்தும் திமுகவினுடைய சீனியர் அமைச்சர்கள் குறித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் பேசியிருந்தார். திமுகவினரால் அழைத்து வரப்பட்டு பேச வைக்கப்பட்டதுதான். வெளிப்படையாகவே திமுகவில் இருக்கக்கூடிய சீனியர்களை சாடினார். மறைமுகமாக என்று சொல்வார்கள், அதை விட வெளிப்படையாக ரஜினிகாந்த் அவர்கள் பேச மாட்டார், வெளிப்படையாகத்தான் சாடினார். அதை தொடர்ந்து அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் ரஜினிகாந்துக்கு காட்டமான பதிலடியெல்லாம் கொடுத்தார். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரஜினிகாந்த் பேசிய பேச்சுக்கு ஆதரவு கொடுத்தார். அந்த நேரத்தில் திமுகவில் சீனியர்கள் ஓரங்கட்டப்படுகிறார்கள் என்கிற செய்திகள் எல்லாம் பரவலாக பேசுபொருளாக மாறியது. அப்போதுதான் அமைச்சர் கே நேரு எல்லாம் திமுகவில் சீனியர்கள் குறித்து நிறைய செய்திகள் எல்லாம் பேசியிருந்தார். அப்போ அந்த நேரத்தில் கொஞ்சம் அந்த செய்தி அப்படியே கொஞ்சம் ஆற போட்டாங்க திமுக தலைமை. ஏன்னா இது ஒரு விவாத பொருளாக மாறி பேசு பொருளாக மாறி திமுக வந்து சீனியர் ஜூனியர் என்று சொல்லி இரண்டாக உடைந்து விடக்கூடாது என்று சொல்லி கொஞ்சம் அமைதி காத்தார்கள். இப்போது இனி அமைதி காக்க முடியாதுல்ல. இனி உதயநிதி ஸ்டாலினுக்கான அத்தனை முக்கியத்துவத்தையும் கொடுக்கத்தானே செய்ய வேண்டும். அதனுடைய நகர்வை ஆரம்பித்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். இப்படிதான் பிடிஆர் அமைச்சர் பிடிஆர் அவர் வந்து திமுக ஆட்சிக்கு வந்ததும் நிதியமைச்சராக இருந்தார், பெரிய பேசுபொருளாக இருந்தார். ஸ்டாலினை விட திமுகவின் மற்ற அமைச்சர்களை விட அதிக அளவிலே பேசுபொருளாக இருந்தவர், மக்கள் மத்தியிலே உண்மையிலேயே பாராட்டை பெற்ற ஒரு அமைச்சராக முதன்மையாக இருந்தவர் பிடிஆர் தான். ஸ்டாலினை பிடிஆர் மிஞ்சி விடுவார், திமுகவை பிடிஆர் கைப்பற்றி விடுவார், திமுகவுக்கு தலைமை தாங்கக்கூடிய தகுதி பிடிஆருக்கு தான் இருக்கிறது என்று மக்களே பேசக்கூடிய அளவுக்கு பிடிஆர் ஒரு நம்பிக்கையை பெற்றார், கொஞ்சம் அடையாளப்பட்டு வந்தார். அந்த பிடிஆர் இப்போ என்ன ஆனார்னு எல்லோருக்குமே தெரியும். சமீபத்தில் சட்டமன்றத்திலே கதறிட்டு இருந்தார். பிடிஆரை ஐடி துறைக்கு மாற்றிய போது ஐடி துறையில் திறமையான பிடிஆர் போன்று திறமையான ஒரு நபரை அமைச்சராக நியமித்தால் ஐடி துறை அசுர வளர்ச்சியை நோக்கி நகரும் என்றெல்லாம் சொன்னார்கள். அந்த பிடிஆர் தான் தன்னுடைய இலாகாவை டம்மியாக வைத்திருக்கிறார்கள் என்று வெளிப்படையாகவே அவர் வந்து பேசிய செய்திகள்லாம் பார்த்தோம். இப்போ அடுத்து அமைச்சர் துரைமுருகனும் வெளிப்படையாக சட்டமன்றத்தில் என்னை டம்மி ஆக்கி விட்டார்கள் என்று பேசுவாரா இல்லை அமைதியாக இருப்பாரா என்பதை நம்ம வந்து பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏற்கனவே திமுகவில் சீனியர் ஜூனியர் பனிப்போர் போய்கொண்டுதான் இருக்கிறது. உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஆதரவாளர்கள், குறிப்பாக இளைஞர்கள், அவர்களை முன்னிலைப்படுத்தி ஒவ்வொரு மாவட்டத்திலும் அவர்கள் கைகளில் அந்த மாவட்டத்தினுடைய அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தில் அவர் இருந்து வருகிறார். மாவட்டங்களில் மட்டுமல்லாமல் கட்சி தலைமையிலும் கூட அவரை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோருமே அவருக்கான நபர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய ஒரு எதிர்பார்ப்பாக நகர்வாக இருக்கிறது. என்ன பண்ணுவாங்க துரைமுருகனும் பொன்முடியும் கே என் நேருவும் மற்ற அமைச்சர்களும் என்ன செய்வார்கள் என்பதை நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஒரு புறம் அமைச்சர் துரைமுருகன் போன்ற சீனியர்கள், இன்னொரு புறம் அக்கா கனிமொழி அவர்கள். இவர்கள் துரைமுருகனை விட அதிக அளவிலே உதயநிதி ஸ்டாலினுடைய வருகையால் அவருக்கு அதீத முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதால் யார் அதிக அளவிலே கோபத்தில் ஆத்திரத்தில் இருக்கிறார் என்று கேட்டால் கனிமொழி அவர்கள் தான் இருக்கிறார். இப்போ திமுகவுடைய சீனியர் அமைச்சர்கள், திமுகவுடைய மூத்த தலைவர்கள், கனிமொழி போன்றவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக சுயமரியாதையோடு தன்மானத்தோடு அணி திரள்வார்களா, இல்லை தன்மானம் சுயமரியாதை எல்லாவற்றையும் ஓரமாக வைத்துவிட்டு உதயநிதி ஸ்டாலினுக்கு கும்பிடு போடுவார்களா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். மற்றபடி இந்த இலாகா மாற்றம் அதெல்லாம் சல்லி காசுக்கு பிரயோஜனம் இல்லை. இந்த இலாகாவை மாற்றுவதன் மூலமாக கனிம வள கடத்தலும் நின்றுவிடப் போவதில்லை, சட்டத்துறையும் தலை நிமிரப் போவதில்லை. கனிம வள கடத்தலை இவர்கள் தொடர்ந்து செய்யத்தான் போகிறார்கள். சட்டத்துறையையும் ஏற்கனவே எப்படி சீரழித்து வைத்திருக்கிறார்களோ அதை விட இன்னும் அதிக அளவிலே சீரழிக்கத்தான் செய்வார்கள் இவர்கள். ஏனென்றால் இவர்களுடைய சீரழிவுக்கு நான்காண்டு கால திராவிட மாடல் ஆட்சியே சாட்சி.